போகி பண்டிகை பழையன கழித்தலும் புதியன புகுதலுமே போகி. நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற வீட்டில் மாசக்கணக்குலையோ இல்லை வருஷ கணக்குலையோ பயன்படுத்தாமல் வச்சுட்டு இருக்கிற துணிமணிகள், பெட்ஷீட்டு, போர்வையிலிருந்து பேப்பர்ஸ், அதாவது பழைய பேப்பர்ஸ், நோட் புக்ஸ்னு எல்லாத்தையுமே எடுத்து போகிக்கு முந்தைய நாளை எடுத்து ஒதுக்கல் வச்சுக்கணும். பொருட்களை ஒதுக்கல் வச்சுக்கலாம். நம்ம மனசுல இருக்கிற கழிவுகளையும் போக்குறது தான் போகி. கண்ணுக்கு தெரியிற பொருட்களை ஒதுக்கல் வச்சிடலாம். கண்ணுக்கே தெரியாத மனசுல இருக்கிற கழிவுகளை எப்படிங்க ஒதுக்க முடியும்? சண்டை சச்சரவுகள், உறவுகளில் பிரிவு, மோசமான சம்பவங்கள்னு எதெல்லாம் உங்க மனசை டீப் அண்ட் டெப்த்தாக பாதிச்சிருக்கோ அது எல்லாத்தையும் ஒன்று விடாம பேப்பர் அண்ட் பென் எடுத்து முந்தைய நாள் இரவே எல்லாத்தையும் டீட்டெயிலாக எழுதி வச்சுக்கோங்க. வீட்லையும் மனசுலையும் வேண்டான்னு ஒதுக்கி வச்ச அத்தனை கழிவுகளையும் பிரம்ம முகூர்த்தத்தில், அதாவது போகி நாள் காலையில பிரம்ம முகூர்த்தம் முடிகிறதுக்கு முன்னாடியே வீட்டோட வாசல்ல தெருவில் வச்சு எரிச்சிடுங்க. தெருவுக்குள்ள இருந்து வீட்டுக்குள்ள வந்தது தெருவோட போயிடணும் அப்படிங்கிறதுனால தான் அதை தெருவில் வச்சு எரிக்க சொல்லியிருக்காங்க. பிளாஸ்டிக், ரப்பர் இந்த ரெண்டத்தையுமே தயவு செஞ்சு எரிச்சிடாதீங்க. அப்படி ஒரு வேளை எரிச்சிங்கன்னா அதுவே உங்களுக்கு தோஷமா மாறக்கூடும். இந்த பண்டிகையிலேயே ரொம்ப முக்கியமானது ஒயிட் வாஷ் பண்றதும் போகி பண்டிகை தான். இந்த பதிவை எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.